வணக்கம். ஆப்பிரிக்கா கண்டம் ரெண்டா பிரிஞ்சிருச்சு. என்னடா ரெண்டா பிரிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு போர் நடந்து அதன் மூலமா ஆட்சிகள் பிரிக்கப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, உடஞ்சு ரெண்டா பிரிஞ்சுக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சின்ன வயசுல நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம். இப்ப நிலநடுக்கம் வந்து ஒரு இடத்துல வந்து பிளவு ஏற்படும்ல, அந்த பிளவு ஏற்பட்ட உடனே இங்கிட்டு இருக்க மக்கள்லாம் இங்கிட்டு போயிருவாங்க, இங்கிட்டு இருக்க மக்கள்லாம் இங்கிட்டு போயிருவாங்க, நடுவுல கடல் தண்ணி வந்துரும், இந்த ரெண்டும் பிரிஞ்சு போயிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சிருப்போம். ஆனா அந்த மாதிரி நம்ம வாழக்கூடிய காலத்துல எந்த இடத்துலயுமே நடக்க கிடையாது. அப்ப அதெல்லாமே ஒரு சின்ன வயசுல நமக்கு நிறைய விஷயங்கள் ஃபன்னியா தோணும் இல்லையா, அந்த மாதிரி தோணுதான் நம்ம நினைச்சிட்டு விட்டுட்டோம். ஆனா இப்ப ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்பிரிக்கா கண்டம் வந்து ரெண்டா பிளவுற போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளவு நீண்டிருக்கு. அந்த பிளவு சாதாரண பிளவு இல்ல, கண்டத்தையே இரண்டாக்கக்கூடிய ஒரு பிளவு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கண்டம் பிளந்து வந்துருச்சு அப்படின்னா நேரா எங்க வந்து மோதும்? நம்ம இந்தியாவிலதான் மோதும். இந்தியாவுல அரபிக்கடலோரம் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் டைரக்டா வந்து இந்த கண்டம் மோதும். அப்படி மோதிச்சு அப்படின்னா இமயமலை மாதிரி மலைகள் உருவாகும். நம்ம இந்தியாவே ஆசிய கண்டத்தோட மோதுனதுனாலதான் இமயமலை அப்படின்னு சொல்லி ஒண்ணு உருவாயிருக்கு. அப்ப இந்தியாவே ஒரு தீவாதான் இருந்தது அப்படின்ற மாதிரியான கூற்றுகள்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சிருப்போம். அதே மாதிரிதான் இந்த ஆப்பிரிக்க கண்டமானது இந்தியா மீது மோதிச்சு அப்படின்னா இங்க இமயமலை மாதிரி மிகப்பெரிய மலைகள் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப என்ன நடக்கும்? கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள் எல்லாமே பயங்கரமான குளிர் பிரதேசங்களா நிகழப்போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்களை, ஆச்சரியமான கருத்துக்களை படிக்கிறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது எப்படிடா ஒரு கண்டமே வந்து பிளஞ்சு தண்ணியில மிதந்து இங்க வந்து மோதும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ நாம வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. நீங்க எவ்வளவு அதிகமான நிலநடுக்கம், அதிகமான சுனாமி வந்தாலுமே சில லட்சக்கணக்கான வருடங்களாகும் இந்த பிளவு நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் எல்லாம் சேர்ந்து சொல்லியிருக்காங்க. அப்ப எந்த ஒரு நிகழ்வையுமே நாம இப்போதைக்கு வந்து டக்குன்னு பார்க்க முடியாது. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து அது பிரிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. மொத்தமா பிரியறதுக்கு சில லட்சக்கணக்கான வருடங்களாகும். அதிகமான சுனாமி, பயங்கரமான நிலநடுக்கம் வந்தா கூட இது பிரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில லட்சக்கணக்கான வருடங்களுக்கு அப்புறம் டெக்னாலஜி நல்லா டெவலப் ஆயிட்டு ஆனதுக்கு அப்புறமா ஒருவேளை ரெண்டு கண்டத்தையும் ஒட்ட வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எதுவும் பண்ணிடுவாங்களோ? இந்த மாதிரியெல்லாம் பேசுறத கேட்ட உடனே உங்களுக்கு ஃபன்னியா தான் தோணலாம். இருந்தாலும் எதிர்காலத்துல ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷம்னா இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. லட்சக்கணக்கான வருடங்களுக்கு அப்புறம் அப்படிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்ற நமக்கு எப்படி தெரியும்? நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் தோணுது. அப்ப இந்த கண்டம் பிரிஞ்சு வர்ற அந்த கோட்பாடானது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. இது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க.
இந்த உலகம் முழுவதும் பாஞ்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டமா தான் இருந்தது. ஒரே ஒரு கடல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது, இந்த பாஞ்சியால இருக்கக்கூடிய அந்த கண்டம் ஒவ்வொன்றாக பிரிஞ்சு பிரிஞ்சு, அதாவது கண்டப்போக்கு கோட்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த கண்டப்போக்கு கோட்பாடின் மூலமா தான் இது பிரிஞ்சு பிரிஞ்சு இப்ப இருக்கக்கூடிய இந்த கண்டங்கள்லாம் உருவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. இதுக்கு உதாரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தென்னாப்பிரிக்கா இருக்குல்ல, தென் ஆஹ் தென் ஆப்பிரிக்காவும் தென் அமெரிக்காவும் இருக்குல்ல, இது ரெண்டோட ஆஹ் விளிம்பு பகுதிகளை பாத்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டையும் இப்படி ஒண்ணு சேர்த்து வச்சீங்க அப்படின்னு வச்சுங்களேன், கப்புக்குன்னு ஒரு பசில்ஸ் எப்படி ஒட்டுமோ அந்த மாதிரி ஒட்டக்கூடிய ஒரு வடிவமைப்புல தான் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கண்டங்களை வந்து அதோட கார்னர் பகுதிகள்லையும் எல்லாமே ஒத்து போகுது. அப்ப இந்த எல்லா கண்டமும் ஒரு காலத்துல ஒரே தான் இருந்திருக்கணும், அது பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் விஞ்ஞானிகள் எடுத்து வைக்கிறாங்க. இதற்கு கண்டப்போக்கு கோட்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடையும் அவங்க முன் வைக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாத்தையுமே கேட்கிறப்ப என்னடா இது நம்பிக்கைக்கு வரவே இல்லையே, நம்பிக்கைக்கு அற்றதா இருக்கே அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா இதெல்லாம் நடந்தது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், ஏதோ நூறு வருஷம் நூத்தம்பது வருஷம்லாம் கிடையாது, பல கோடிக்கணக்கான வருடங்களா இந்த ப்ராசஸ் நடந்துதான் அதுக்கப்புறம் பிரிஞ்சு வந்திருக்குங்கிறதான் ஒரு உண்மையான விஷயம். அப்ப நம்ம குமரி கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டமும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி கடலுக்கு அடியில இருந்திருக்கும். அங்கதான் நம்ம பாண்டிய மன்னர்கள்லாம் ஆண்டிருக்காங்க. கபாடபுரம், அதுக்கப்புறம் மானாமதுரை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு தலைநகரங்கள் அங்க இருந்திருக்கு அப்படிங்கிற சங்க இலக்கியங்கள்ல பாடக்கூடிய பாடல்கள்லாம் உண்மையா அப்படிங்கறது எல்லாமே இந்த மாதிரியான கண்டங்களோட ஆராய்ச்சிகள்ல மிக தெளிவா தெரிய வரும் அப்படின்னு தோணும். ஆனா நம்ம இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டம் பிள பிரிஞ்சு போக போகுது. அது ரெண்டா பிரிஞ்சு நடுவுல தண்ணி வந்துடும். இந்த கண்டம் இந்த பக்கம் போயிடும், அந்த கண்டம் அந்த பக்கம் போயிடும். இங்க வாழக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களும் தனித்தனியா போயிடுவாங்க. அப்ப கிட்டத்தட்ட கப்பல் இல்லாம விமான சேவை இல்லாம கடல்ல பல லட்சக்கணக்கான கிலோமீட்டர் வந்து அவங்க டிராவல் பண்ண போறாங்க. அப்படி டிராவல் பண்ணி இந்தியாவுல மோத போறாங்க. நம்ம இந்தியா என்பது மிகப்பெரிய நாடாக உருவாக்க போகிறாங்க, உருவாக போகுது. ஆனா இந்த மாதிரியான சூழ்நிலை நடந்தா அப்படிதான் பெரிய நாடு ஆகும். பெரிய நாடு ஆனதுக்கு அப்புறமா என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம அந்த காலத்துல இருந்தா வேணா தெரிஞ்சுக்கலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை தெரிஞ்சுங்க. சின்ன வயசுல நம்ம நினைச்சோம் இல்லையா, நிலநடுக்கம் வந்துச்சு ரெண்டா பிளந்துரும், இந்த பக்கமா அந்த பக்கம் மக்கள்லாம் போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நினைச்ச அந்த வேடிக்கையான விஷயம் என்பது இப்ப உண்மையிலேயே நடந்துகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. இது சில லட்சக்கணக்கான வருடங்களுக்கு அப்புறமா உண்மையே நிகழ்றப்ப அதை பார்க்கிற மனிதர்கள்லாம் ரொம்ப பாக்கியசாலிகள் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. உங்களுக்கெல்லாம் என்னென்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்றதுனால என்னென்னலாம் நடக்க போகுது, என்னப்பா உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த சொல்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல்ல இப்ப நான் சொன்ன மாதிரி ஆச்சரியமான உண்மைகள் நிறைய சொல்லிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம தமிழ் வரலாறு, தமிழ் அரசர்களோட வரலாறு, விண்வெளியில இருக்கக்கூடிய ஆச்சரியமான உண்மைகள், கோள்கள் பற்றிய தகவல்கள், ஏலியன்கள் பற்றிய தகவல்கள், இந்த மாதிரி நிறைய காணொளிகளை நம்ம படிச்சு அதுக்கப்புறம் அதை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.